நண்டு நிறையா இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாரு. இதுலேருந்து தான் நீர் ஊற்று வருது. உள்ளே பார்த்தா தெரியும், மலை நீர் ஊற்று எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த நீர் ஊற்றுலேருந்து நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். இந்த பக்கமாக வருது, இந்த பக்கமாக இருக்கு.
ஏய், அதிலே போய்ட்றா, அங்கே போய்ட்றா, அதில் வச்சு
அதில் போகாதுடா டப்பா.
பாருங்க.
எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது தண்ணி.
பிஸ்லரி.
ஓகே, ஒரு அழகிய நீர் ஊற்ற பார்த்துட்டோம், அதில் குளிச்சிட்டோம். இதுதான் நம்ம வந்த வழி. எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்க, ஃபுல்லாக தண்ணி தான்.